இப்போ நீங்கள் கட்டின வீடு வந்து பாதியில் தடைப்பட்டு நிற்குது அப்படின்னா அப்போ என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, சுற்றுச்சுவருக்கு அமைக்கக்கூடிய அந்த பீம் வந்து நீங்கள் போட்டிருக்க மாட்டீங்க. அப்படி போடாத பட்சத்தில் உங்கள் வீடு வந்து தடைப்பட்டு நிற்க வாய்ப்புகள் அதிகம். இந்த இப்படிப்பட்ட வீடு எந்த இடத்துல நிற்கும்னா பேஸ்மெண்ட் லெவல்லையே கொஞ்சம் ஸ்டாப் ஆகி ஸ்லோவாகி அப்படியே நிற்க வாய்ப்பு இருக்கும். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு வந்து முடியும் தருவாயில் மேலே வர உயரமாக வந்துட்டு, ஆனால் வந்து பணம் வந்து சரியாக வரல, பணம் வந்து வரக்கூடிய பணம் வந்து தடைப்படுது. வீட்டில் வந்து 4 பசங்க இருக்காங்க, யாரும் சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, பணத்தை வந்து சரியாக வந்து உற்பத்தி பண்ணி தரல, இல்லை வீட்டுக்காரருக்கு வந்து சரியாக வந்து வேலை வந்து முன்னாடி நடந்துட்டு இருந்தது, இப்போதைக்கு வந்து வேலை வந்து சரியாக இல்லாதனால நம்ம வந்து அந்த வீட்டு வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து தடைப்பட்டு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, அந்த வடமேற்கு மூலையில் வந்து கழிவுநீர் தொட்டி அமைச்சிருப்பீங்க. அந்த கழிவுநீர் தொட்டியை வந்து ஃபர்ஸ்ட் வந்து மண்ணு போட்டு மூடுங்க. அதாவது கழிவுநீர் தொட்டி உள்ள இருக்கும், மேலே சிலாப்பு போட்டு மூடுறது இல்லை, அந்த இடத்துல பள்ளமே இருக்கக்கூடாது. அந்த அப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் அடித்து உடைக்கலாம் வேண்டாம். ரெண்டாவது வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அது வந்து அந்த மண்ணெல்லாம் எடுத்து நம்ம வந்து புதுசு மாதிரி நம்ம வந்து உண்டு பண்ணிக்கலாம். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா அந்த பள்ளத்தை வந்து நீங்கள் வந்து மண்ணு கொட்டி மூடுங்க. ஃபர்ஸ்ட் மண்ணு கொட்டி மூடி அதை வந்து ஒரே மட்டமாக்கிடுங்க. வரக்கூடிய பணம் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து தடைப்படும், அல்லது வரக்கூடிய பணம் வந்து வீட்டு